Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் டுவெண்ட்டி த்ரீ அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வளவல்னு பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த ஜெயிண்ட்டை வந்து ஹீரோ வந்து நீல் அவுட் பண்ணி வச்சிருப்பார்ல அந்த பிளாஸ்ட் மூலமாக, அந்த அதுலேருந்து தான் கைஸ் இப்போ வந்து சீன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அவன் வந்துட்டு இந்த மாதிரி நீல் அவுட் பண்ணிட்டு நீ வந்து நேராகவே வந்து சண்டை கட்ட மாட்டியா, நீ இந்த மாதிரி தான் வந்து ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு டே முட்டாள், என்னோடய ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸ் வந்து நான் கமாண்ட் பண்ணி அப்புறம் அவங்க அதுக்கப்புறம் மூவ் பண்ணுற ஆளு கிடையாது, நான் கமாண்ட் கொடுக்காமையே வந்து அவங்க மூவ் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து எல்லோரும் சண்டை கட்டும்போது நான் ஏன் எல்லாத்தையும் தப்பிச்சு போக சொன்னேன், நல்லா யோசிச்சுப்பார் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜெயிண்ட் வந்து யோசிச்சு பார்த்துட்டு, அப்படின்னா நீ வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து போட்டு தள்ளுறதுக்கு தான் நீ பிளான் பண்ணியா, இது எனக்கு வாய்ப்பே இல்லையே, நீ எப்போ ஸ்டார்டிங்லேருந்தே வந்து உன்னோட ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸ் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்களா, இது வரைக்கும் நான் அந்த நெக்ராமென்சரையுமே வந்து இப்படி பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போது, என்ன என்ன பண்ண சொல்கிறேன் என்ன இவ, உனக்கு தான் மாட்டு மூளையாச்சாடா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க. இப்போ அதே சமயத்தில் இருந்துட்டு அவன் வந்துட்டு ச்சே இவன்கிட்ட வந்து நான் சிக்கிட்டேன், இவனை வந்து நான் அசால்ட்டாக நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு டேய் முட்டா பயல, இந்நேரத்துக்கு வந்து உன்னோட அந்த ஃப்ளார்னு சொல்கிறப்போ லெஜண்டரி ஐட்டமோட டைம் வந்து ரன் அவுட் ஆகிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் இருந்துட்டு இது எப்பட்றா உனக்கு தெரியும் கிம், இது எப்படி உனக்கு வந்து இந்த டியூரேஷன் வந்து கரெக்டாக எண்ட் ஆக போகுதுன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு நீ சரியான மாட்டு மூளை பையன் தான், இதுவும் கூட எனக்கு தெரியாதா என்ன, சரி நான் யாருன்னு சொல்லட்டுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு இவன் சரியான ஆளாக இருக்கான், இவன்கிட்ட வந்து தெரியாமல் சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு ஓ அங்கே இருந்து இப்போ இங்கே ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸ் வந்துட்டாங்க போலையே அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி அவன் திரும்பி பார்த்தா அங்கே நிறைய ஸ்கெல்டன் வந்து வந்திருக்கும். இவன் வந்துட்டு என்ன அதுக்குள்ளே வந்துட்டாங்களா அப்படின்னா வந்து என்னோடய படையில் வந்த காம்ரேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸ் கொன்றுச்சா, அடச்சா என்ன இவனுக்கு இப்படி செத்து போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருக்க இப்போ ஸ்கெல்டன்ஸ் எல்லாமே வந்து அங்கே அவனுக்கு எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு வந்திருக்குங்க கைஸ். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு என்ன சாம்பு மாவனே, நான் வந்து சுற்றி ஒரே இடத்துக்கு தான் ஓடி வந்துட்டு இருந்தேன், நான் உன்னை வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகல, நான் சுற்றி சுற்றி உன்னை ஒரே இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்தேன், இப்போ என் கணக்குப்படி வந்து உன்னோட டைம் வந்து முடிஞ்சிருக்கணும், சரி பார்க்கலாம் உன்னோட லெஜண்டரி ஐட்டம் இல்லாமல் நீ வந்து என்னோடய ஸ்கெல்டன்ஸ் எத்தனை பேர்த்து நீ வந்து தாக்கு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ எல்லா ஸ்கெல்டனுமே வந்து அந்த அவனை அட்டாக் பண்ண போகும்போது இவன் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு உன்னை சும்மா விட மாட்டான்னு சொல்லி இவனுக்கு அந்த லெஜண்டரி டைம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவனுக்கு எந்த பவருமே பூஸ்ட்டில் கிடையாது, நார்மலாக என்ன ஸ்கில் இருக்குதோ அதுதான் கைஸ் அவனுக்கு. இப்போ அவன் வந்துட்டு ஒரு ஜம்பிங்கில் வந்து ஒரு அட்டாக் பண்ண வர ஹீரோ வந்துட்டு மாட்டு மூளைன்னு வந்து நிரூபிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு ஆர்க் ஸ்கெல்டன் வந்து அந்த இவன் அடிக்கிற அட்டாக் வந்து அதை தடுக்கும். தடுத்துன்னு வந்துட்டு ச்சே இவனை சாதாரணமாக இது பண்ணுறதே இவன் எலி மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பான், இப்போ இது வேறு வந்து தொலைச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஹீரோ வந்துட்டு சரி பார்க்கலாமா, டைம் ஸ்டார்ட் பண்ணலாமா, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு இப்போ எல்லாத்தையுமே வந்து அட்டாக் பண்ண அனுப்பி விட்றாரு. அப்படி அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவனும் சில இனத்தை வந்து அடி அடிக்கிறான், சில அணம் வந்து அதை வெட்டு அவனை வந்து வெட்டுது, அவனுக்கு சரியான அடிப்படுது. அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு இப்படியே போயிட்டு இருந்தால் கூடிய சீக்கிரத்தில் அவன் செத்துடுவேன். ஏற்கனவே இந்த கரும்பு பிடிச்ச ஸ்கெல்டன் அடிக்கிறதுல வந்து எனக்கு பிளட் பாய்சனும் வந்து சேர்த்து உடம்புல ஃபுல்லாக ஏறுது, என்ன கருமமாக இவன் நினச்சிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு பரவாயில்ல இந்த கொம்பை வந்து நான் நினச்சதோடய நல்லா தாக்கு பிடிக்கிறான், என்னோடய பன்னெண்டு ஸ்கெல்டனில் பத்து ஸ்கெல்டன் அடிச்சிட்டானா, சரி சரி இவனோட கதையை வந்து டக்குன்னு முடிச்சுடலாம்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து டேரெக்டாக அட்டாக் பண்ண போவார் கைஸ். அட்டாக் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே அவன் வந்துட்டு டேய் சீக்கிரமாக வந்து என் கூட சண்டை கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு போகலான்னு நினச்சிட்டு தான் இருப்பார். ஆனால் அதுக்குள்ளேயே வந்து இவனுக்கு வந்து உடம்புல பூரா பிளட் பாய்சன் வந்து இறங்கிரும். இவனோட லைஃப் வந்து டிராஸ்டிக்காக வந்து கம்மியாகிட்டு இருக்கும்போது அடச்சா என்னால் நிற்கவும் கூட முடியல, என்ன சாம்பவமாவனே மண்டி போட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஹீரோ கேட்டு கலாய்ச்சிட்டு இருப்பார். அவன் வந்துட்டு நீ வாடா ஏன்டா இப்படி வந்து கவர்ட் மாதிரி வந்து பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க, அதான் என் கூட சண்டை போகிறான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து அவன் செத்து போயிடுவான். செத்து போனதுக்கப்புறம் ஹீரோவுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து பாப்பப் ஆகுது, இந்த மாதிரி வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ், இந்த மாதிரி டார்க்னஸோட ஏஜென்ட் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அச்சீவ்மெண்ட்டில் வந்து அவர் அவங்க வந்து ரொம்ப பெருமைப்படுறாங்க, இது மூலமாக வந்து உங்கள் எல்லா ஸ்கில்ஸுமே வந்து டெவலப் பண்ணுற மாதிரி அவங்க ஒரு பூஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஓ இது வேறையா, ஆனால் நான் உண்மையாக எதிர்பார்த்தது அது கிடையாது, உண்மையாக எதிர்பார்த்தது இதுதான்னு சொல்லிட்டு அவன் போட்டிருந்தான் நெக்லஸ், அந்த சன்ஃபர் நெக்லஸ் வந்து ஹீரோ எடுத்துகிட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான்ப்பா நான் அந்த ரவுண்ட் டேபிள்காரனோட ஐட்டத்தையே என் கையில் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருப்பார். இப்போ எல்லாருமே வந்து இருந்துட்டு இப்போ இவனோட கதை ஃபுல்லாக முடிஞ்சுது, ஸ்கல் கில்டும் முடிஞ்சுது, இந்த உள்ளே வந்தானே ரவுண்ட் டேபிள்காரன் இவனோட கதையும் முடிஞ்சுது. ஹீரோ வந்துட்டு சரி இவனுக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கானுன்னு சொல்லி அவனோட உடம்புல வந்து இந்த மாதிரி ஐஸ் ஆஃப் ஆனிபஸ்ங்கிற ஸ்கில்லை யூஸ் பண்ணி பார்க்கும்போது அவனுக்கு அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி அவன் என்ன நல்லா பண்ணியிருக்கான், இவனை ஏற்கனவே ஒருத்தன் கலாய்ச்சான், அவன் வந்து கலாய்ச்சிருப்பான். அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு போய் அந்த கில் லீடரை பார்த்துட்டு உங்களை பார்த்து ரொம்ப ஹானர்னு சொல்லி மரியாதை கொடுத்து பேசியிருப்பான். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அந்த ஹீரோவுக்கு வந்து அவனோட உருவம் கண்ணுக்கு வந்தோடனே அவர் வந்து கடுப்பாகிறாரு. இப்போ சீனாங்க கட்டாயி க கேட்டுக்கு வெளியில் காட்டுறாங்க. கேட்டுக்கு வெளியில் அந்த மொட்டை இருந்துட்டு ஏய் ஜின்னா நீ வந்து ஒரு ஹெல்ப் பண்ணு, நீ வந்து இப்போதைக்கு போய் அந்த கிம்மோட கேட்டில் போய் கிம்மை பாரு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு நான் ஏன் போகணும், அவனுக்கு வந்து நான் தான் சொல்கிறேனே அவன் வந்து தோக்கிற ஃபைட் வந்து ஃபைட்டே பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு என்னை ஏன் போக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை இப்போ வந்து அவன் வந்து அந்த ஹோலி நைட் கில்டோட வந்து இப்போ ஆப்போசிட்டாக வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை ஃபினக்ஸ் கில்டு கீழே வந்து மேனிப்புலேட் பண்ணிகிட்டு இருக்கான், இவன் என்ன பண்ணான்னு தெரில. இப்போ நீ போய் டேரெக்டாக வந்து அந்த டன் நம்ம ஒரு டஞ்சன் வந்து சஜ சஜஸ்ட் பண்ண போகிறோம், அதில் வந்து அவனை வர சொல்லு, ஆனால் அதில் வந்து அவன் ஈசாக்குங்கிற ஒரு ஐடென்டிட்டியில் தான் வரணும், என்னோடய ஒரிஜினல் ஐடென்டிட்டியில் வந்து வரக்கூடாது. இவன் ஒத்துக்கிட்டான்னா வந்து நம்ம வந்து அந்த ஹோலி நைட் கில்டை விட ரெசிஸ்ட் பண்ணுற ஒரு குரூப்பாக மாறலாம் அப்படின்னு இவன் சொல்லிகிட்டு இருக்க இப்போ அவன் வந்துட்டு ஹீரோ பார்க்க போயிட்டுருப்பான். இப்போ சீனாங்கிட்ட கேட்டுக்குள்ளே வந்து நிறைய பிளேயர்ஸ் வந்துருப்பாங்களா, அவங்களாம் இருந்துட்டு ஏய் கம்முன்னு வாயை மூடிட்டு இருங்கடா, நம்ம வந்து எப்படியாவது இந்த டூ டாக்ஸ் அந்த நாயை வந்து ரெண்டு தலை நாயை வந்து போட்டு தள்ளிட்டு நம்ம இந்த கேட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிகிட்டு இருப்பானுங்க. ஆக்சுவலாக அந்த கேட்டில் எதுக்கு வந்தானுங்கன்னா எல்லாருமே அந்த ரெண்டு தலை நாய்களை போட்டு தள்ளுறதுக்கு தான் வந்திருப்பானுங்க. ஆனால் இந்த நாய்க்கு தான் ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்கு வந்துருக்கும்.
ஆனால் அவனுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து இந்த மாதிரி கங்க்ராச்சுலேஷன்ஸ், இந்த மாதிரி டஞ்சன் கிளியர் கிளியர் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வர இவன் வந்துட்டு என்றா எப்பட்றா அதுக்குள்ளே கிளியர் ஆகும், எல்லாருமே இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து கெத்தாக தனியாக நடந்து வந்துட்டு இருப்பார். அப்படி வந்துட்டு இருக்கும்போது அந்த ஜின்னா வந்து சொப்பன சுந்தரி காரை தாண்டி வந்துட்டு இருப்பான். ஏய் ஜின், ஏய் கிம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஏ ஜின்னா இங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லும்போது அதை பற்றி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், சரி வா நம்ம போகிற வழியில் பேசிக்கலாம்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு பரவாயில்ல சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி வந்து எங்களோட பாஸ் வந்து ஒரு கேட்டை வந்து சஜஸ்ட் பண்ணுறாரு அதுக்கு போகிறதுக்கு, ஆனால் அதில் வந்து நீ வந்து ஈசாக்கிற ஐடென்டிட்டியிலே தான் வரணும், நீ வந்து கிம்முங்கிற ஐடென்டிட்டியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு யோசிச்சு பார்க்காம கூட அப்படியே யோசிக்கவே மாட்டார். சரி நான் வர்றேன், ஏன்னா இவனுக்கு வந்து ஹோலி நைட் வந்து அப்போஸ் பண்ணுறாங்களா, அதனால வந்து ஹீரோவுக்கு வந்து இது ரொம்ப வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்திருக்கும். அப்படி அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ ஹீரோ வந்துட்டு சரி நான் வந்து கிளம்புறேன், நீயும் வந்து ரெடியாக இருந்துக்கு சின்னான்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே வந்து வேறு கேட்டுக்கு வந்து போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க கைஸ். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு அவரோட இடத்துக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு அந்த பரதேசி எப்போ மீட் பண்ணேன், ஆ நான் வந்துருச்சு, நான் இப்போ போகிற கில்டு, சாரி நான் இப்போ போகிற அந்த கேட்டு, அந்த கேட்டில் தான் வந்து அந்த கேட்டை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பரதேசி வந்து என் கண்ணில் வந்து நான் பார்த்தேன். அந்த கேட்டை நான் ஃபினிஷ் பண்ண மெத்தடில் வந்து அவனோட ஏஜென்ட் வந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தா, நீ வந்து நல்லா தான் டஞ்சன் கிளியர் பண்ணுறேன், ஆனால் நீ அதனால நீ வந்து எங்கள் ஹோலியன்ட்டில் ஏன் சேர்ந்துக்கூடாது, அந்த நான் அவளுக்கு என்ன திமிரு இருந்தால் என்கிட்ட அப்படி பேசியிருப்பா, அதுக்கு நான் வந்துட்டு பரவாயில்ல அப்படின்னாலாம் எனக்கு நீ சொல்கிறங்காட்டியெல்லாம் வந்து நான் வந்து உன் முன்னாடி வந்து சேர முடியாது, இது நீ வந்து உன்னோட கில் லீடர் அவனை வந்து டேரெக்டாக பேச சொல்லும் போதே அந்த நாய் வந்துட்டான், வந்து உன்னோட கட்ஸ் எனக்கு பிடிச்சிருக்குது, அதனால் நீ வந்து ஏன் உன்னோட ஸ்ட்ரென்த்தை வந்து எங்கள் கில்டில் சேர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் நல்லவன் மாதிரி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். அதை நினைக்கிறப்ப எனக்கு கடுப்பு தான்டா ஆகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க அவரோட இப்போதைக்கு நான் போகிற டஞ்சன் கேட்டில் வந்து இது ஏற்கனவே நான் வந்து ப்ரிகாஷனாக வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஒரு ஸ்வெட்டர் மாதிரி நிறையா ஸ்வெட்டரை வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ஹீரோ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருப்பார் இப்போ டஞ்சனுக்கு போகிறதுக்கு. இப்போ சீனை கட்டாயம் அந்த டஞ்சனுக்கு எல்லோரும் போகிற அந்த டைமும் வருது. எல்லாருமே வந்து டஞ்சனுக்கு கேதர் ஆகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு ஏய் நீ தயாராக இருக்கியா, உன்னால் வந்து இது முடியுமா அப்படின்னு நினைக்கும்போது அதுக்கு அவன் வந்துட்டு நீ யாருன்னு நினச்ச, நான் வந்து நீடில் ஸ்னேக்கையே வந்து அந்த டஞ்சனையே வந்து முடித்தவன்டா நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சீனங்கிட்ட எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே போயிடுவாங்க கைஸ். அப்படி டஞ்சனுக்குள்ளே போனோடனே இந்த ஜின்னா வந்துட்டு அடங்கோத்தா இது என்ன இப்படி குளிருது, செத்துருவோம் போலையே அப்படின்னு சொல்லும்போது இப்போ அங்கே குரூப் குரூப் குரூப்பாக கூட்டிகிட்டு வந்துருப்பாங்க. அந்த குரூப்பில் வந்து ஒருத்தி வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறான் அந்த டஞ்சனை பற்றி. இந்த மாதிரி வந்து நம்ம மாஸ்டர் கிட்ட எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கிறோமோ மான்ஸ்டர் கிட்ட, அதை விட வந்து நம்ம வந்து இந்த வெதர் கிட்ட வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் வந்து நம்ம அசால்ட்டாக இருந்துட்டு இருந்தோம்னா இது வந்து நம்மளை அப்படியே உரைய வச்சே நம்மளை சாகடிச்சிடும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு பரவாயில்ல இவளுக்கு நிறைய தெரியுது, உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மையும் கூட, இந்த மான்ஸ்டரை விட நம்ம இந்த வெதர் கிட்ட தான் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அவங்களாம் பேசிட்டு சரி ரெடியாக இருங்க, நம்ம வந்து கூடிய சீக்கிரம் இந்த டஞ்சனை வந்து அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு அந்த நெக்லஸும் அப்போ அவருக்கு எடுத்தா இருக்கும். அப்புறம் அந்த மாஸ்க் எடுத்து நெக்ரோமென்சர் மாஸ்க் எடுத்துகிட்டு ஹீரோ வந்து ஏய் ஜின்னா கிளம்பு நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா இருந்துட்டு அதுக்குள்ளேயே வா சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போக இந்த மாதிரி ஜின்னா வந்துட்டு இப்போ சீனம் கட்டை இப்போ எல்லாம் இவங்க தனியாக வந்துடுவாங்க. அந்த ஜின்னா வந்துட்டு ஏப்பா நம்ம வந்து இந்த மாதிரி அந்த கில்டு கூட சேர்ந்து செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஏன்டா நீ இப்படி பயந்துட்டு இருக்க, ஒருவேளை உனக்கு ரொம்ப குளிர் தானே, அவங்ககிட்ட இருந்தால் உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவை கிடைக்கும்னு நீ நினச்சிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு வேணும் ஹெல்ப்பு, நான் யாருன்னு தெரியும்ல, நான் ஒரு பியர் மாதிரிடா, எனக்கு வந்து எப்பவுமே குளிர் தெரியாது, என்ன பிரச்சனைனா எனக்கு உடம்புல வந்து ஹீட்டாக இருக்கும்போது வந்து என் பாடி வந்து ஸ்வெட் வந்துகிட்டே இருக்கும், அந்த ஸ்வெட் வந்து இந்த குளிர் வந்து சீக்கிரமாக போக்கின்னு சொல்லித்தான் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது சரி வா நம்ம வந்து இப்போ டஞ்சன் கிளியர் பண்ண போகிறோம் ரெடியாக இருந்துக்கு ஜின்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு சரி சரிப்பா இப்போவாது இந்த டஞ்சன் முடிச்சோன்னே எனக்கு வந்து ஃபுட்டு நீ வாங்கி கொடுக்கணும் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் சாப்பாடு பேசி பேசிக்கிட்டு இருக்கா. இதோடய இந்த பாட்டு முடியுது கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பை கைஸ்.